இன்றைக்கான Biggboss live update தான் இது. காலையில் நடந்த பிரச்சனையில் வருத்தப்பட்டு Diwakar அவர்கள் கேமராவுக்கு முன்னாடி நின்று சில வருத்தமான விஷயங்களை பதிவு பண்ணிகிட்ருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யதார்த்தமாக நடக்கிற எல்லாத்தையுமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு டேல இருந்தே கமருதீனும் அப்புறம் பிரவீன்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் என்ன டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எஃப்ஜே வேற அடிக்கடி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கான். எல்லாத்தையும் நான் பொறுமையாக தான் கடந்து போயிட்டுருக்கேன். நாமினேஷனில் கூட நான் ரெண்டு பேரை மட்டும்தான் பண்ணினேன், வேறு யாரையும் நான் பெருசாக பண்ணலை. கமருதீன், பிரவீன்ராஜ் அப்புறம் கெமி இவங்க யாருமே நேச்சுரலாகவே இல்லை. இந்த வீட்டில் நிறைய தப்பு பண்ணுறாங்க, ஆனால் என்னையே சாரி கேட்க வைக்கிறாங்க. அவங்க கண்டென்ட்டுக்காக என்னை யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு பேச்சு சுதந்திரமே இந்த வீட்டில் இல்லை. என்னை ட்ரோல் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிக் பாஸ். சரி, விஜே பாருக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தா அது கூட பேச விட மாட்டாங்க. சுற்றி நின்று வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இந்த எஃப்ஜே பையன் வேற என்னை வெட்டிடுவேன் அப்படிங்கிறான். கமருதீனும் என்னை அடிக்க வரான். கஷ்டமாக இருக்குது பிக் பாஸ். அவங்க எல்லாரும் அவங்க கண்டென்ட்டுக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேச அது பெரிய பிரச்சனையாகுது இங்கே அப்படின்னு கேமரா முன்னாடி Diwakar அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாரு.